என் தங்கப்பிள்ளையே, வஜ்ரகோஷம் என்று சொல்லி இந்த வராகி தன் கையில் வைத்திருக்கின்ற சிகப்பு கயிறை தொட்டுவிட்ட என் பிள்ளைக்கு இன்று இரவுக்குள் பேரதிசயம் ஒன்றை இந்த வராகி நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை என்பது இந்த வராகி என்னோடு உனக்கானதாக பின்னி பிணைக்கப்பட்டு விட்டது. இனிமேல் என்னை உன்னிடத்திலிருந்தோ உன்னை என்னிடத்திலிருந்தோ யாராலும் பிரிக்க முடியாது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் இத்தனை காலமும் உன்னை வாழ விடாமல் செய்து கொண்டிருக்கின்றது. நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதற்கெல்லாம் தீர்வு உன் தாயானவள் என்னிடத்தில் இருக்கின்றது. அம்மா இன்று உனக்கு அதனை நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் எது வேண்டும் என்று நீ என் முன்னால் நின்று கேட்டிருந்தாலும் உனக்கு அதனை கொடுக்க நான் முன் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது ஆசைப்படுகின்ற விஷயங்கள், மனது ஆசைப்பட்டு உன்னிடத்தில் கேட்கின்ற விஷயங்கள் என்று எல்லாவற்றிற்குமே எப்பொழுதுமே உனக்கான நல்ல தீர்வுகள் உன்னிடத்திலேயே தான் இருக்கின்றது. உன் மனது ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகிறது என்றால் அது நிச்சயமாக உன்னால் பெறக்கூடிய விஷயமாக மட்டுமே இருக்க வேண்டும். ஏனென்றால் இதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு உன்னால் முடியுமா என்பதனை நீ யோசிக்க வேண்டும் அல்லவா? அப்படி இல்லை என்றால் நீ ஆசைப்படுவதனால் என்ன பலன் இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். நீ ஆசைப்படுகிறாய் என்பதற்காக யாரும் உனக்கு எந்த ஒரு உதவிகளும் செய்ய போவதில்லை. அதிலும் குறிப்பாக நாம் ஆசைப்படுகிறோம் என்று தெரிந்துவிட்டாலே வேண்டும் என்றே நமக்கு அதனை செய்து கொடுக்க யாருக்கும் மனம் வருவதில்லை. வேண்டும் என்றே இதை நடத்தக்கூடாது என்று எல்லோருமே முடிவெடுத்து விடுவார்கள். அதனால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து நீ உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயங்கள் என்னவென்று புரிந்து நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் குழந்தையே, எவ்வளவுதான் நீயும் வாழ்க்கையில் பார்த்து விட்டாய், இதற்கு மேலும் என்ன இருக்கிறது என்று நினைப்பதற்கு உனக்கு மனது இன்னமும் வரவில்லை. இன்னமும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறது என்றால் உடனே மனதளவில் நீ காயப்படுகின்றாய். உன் மனதை சட்டென்று விட்டு விடுகின்றாய். ஆனால் அப்படியெல்லாம் இருக்காமல் உன்னை சார்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் உனக்கான மன வலிமையை கொடுக்கத்தான் இன்று இந்த அம்மாவின் சிகப்பு கயிறை உன்னை நான் தொடச் சொல்லி இருக்கின்றேன். நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காது, முடியாது என்றெல்லாம் சொல்வதற்கு எதுவும் இல்லை. உனக்கே உனக்கானதான அத்தனையையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நான் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் மட்டுமல்ல, உனக்கான மன நிறைவு என்று என்னவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் தேடி தேடிதான் நான் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் இன்றிருக்கின்ற நிலையை வைத்து எதையுமே முடிவெடுத்து விடாதே. இன்றிருக்கின்ற சூழ்நிலையை மட்டும் கருத்தில் கொண்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீ தவறாக நினைத்து விடாதே. எதுவாக இருந்தாலுமே உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம் வரும் பொழுது, அதிலும் இந்த வராகி நான் குறித்து கொடுத்த அந்த நேரம் வரும் பொழுது உன் வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட அத்தனையையும் உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதால் நாம் என்னவெல்லாம் நினைக்கின்றோமோ அதையெல்லாம் நாம் முழுமையான மனநிறைவோடு பெற்றிட எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். எல்லா சூழ்நிலைகளுக்கும் இந்த வாழ்க்கை உன்னோடு இருந்து உன் வெற்றியை உறுதி செய்யும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவு கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். எங்கெல்லாமோ உனக்கு இந்த வாழ்க்கை துரத்தி அடித்த பொழுதெல்லாம், எந்த இடத்திற்கும் செல்ல விடாமல் இந்த வாழ்க்கை உன்னை தடுத்து நிறுத்திய பொழுதெல்லாம், நான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவேன் என்று சொல்லி என் பிள்ளை நீ நின்று கொண்டிருந்தாயல்லவா? எப்படியாவது நான் இதையெல்லாம் பெறுவேன் என்று சொல்லி உன் மனதை நீ தெளிவாக்கி இருந்தாயல்லவா? அதற்கெல்லாம் சேர்த்து வைத்துத்தான் இப்பொழுது உன் தாயானவள் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்திருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதோ கெட்டதோ இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை பெற்றிட நீ மனதைரியத்தோடு இரு. அதன் பிறகு அதை தக்க வைத்துக் கொள்வதும் விட்டு விலகி விடுவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. என் குழந்தையே, அம்மாவின் அன்பில் எப்பொழுதுமே நீ நல்லபடியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் எந்த குறையுமே இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் நீ நினைத்தது எல்லாம் என்னவாக மாறுகிறது தெரியுமா? நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு என்னவாக நடக்கின்றது தெரியுமா? இந்த வாழ்க்கையை நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு சந்தோஷமான ஒரு நிலைக்கு அழைத்துச் செல்ல எப்பொழுதுமே தயாராக இருக்கிறது என்பதனை விட நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை உன் முன்னால் வலியுறுத்த அது நிற்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும்.
எப்பொழுதுமே நான் இருந்து சில விஷயங்களை உன் வசமாக்கி தர எந்நேரமும் காத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் ஒவ்வொரு நாளும் உன் முன்னால் நின்று உனக்காக ஒவ்வொன்றையும் செய்து கொடுக்கும் பொழுது என் பிள்ளையினுடைய மனது அங்கும் இங்குமாக அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றது. எவ்வளவு கொடுத்தாலும் போதும் என்ற மனது ஒருவருக்கு இருந்தால்தான் இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்கள் அவர்களுக்கு ஒட்டு மொத்தமாக கிடைக்கும். இல்லை, இது எனக்கு போதாது, இது எனக்கு வேண்டாம் என்று யாரும் இங்கு சொல்வதில்லை. எல்லாவற்றையும் மனதிற்குள்ளேயே போட்டு புதைத்து கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இனிமேலாவது இந்த நிலையிலிருந்து மாற்றங்களை காண என் பிள்ளை நீ தெளிவாக இருக்க வேண்டும். நான் இருந்து உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு உறுதியாக கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ நினைவுபடுத்திக் கொள். சந்தோஷமான வாழ்க்கை என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது உனக்கானது என்பதை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள். நீ கேட்டதை விடவும் சிறப்பாக இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து நடந்து கொள். நல்ல விஷயம் என்பது யாருக்கும் எளிதில் இந்த வாழ்க்கை கொடுத்து விடுவதில்லை. ஆனால் உனக்கு இந்த வராகி என் மூலமாக அதை தினம் தினம் கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன் மனது தேவையில்லாத எதை பற்றியும் யோசிக்காமல் நல்லதை பற்றி யோசிக்க வேண்டும் என்று அம்மா எப்பொழுதும் உனக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றேன். ஒன்றை நான் சொல்கிறேன் என்றால் அதிலிருந்து உனக்கான சந்தோஷமும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் கண்டு நீ நல்ல வாழ்க்கையை வாழ எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும். எண்ணற்ற விஷயங்கள் இத்தனை காலமும் உன்னை எப்படியெல்லாம் வாழ வைத்தது என்பதனை முதலில் புரிந்து கொண்டாலே இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவதை இனிமேல் நீ காணத்தானே போகின்றாய். நான் இருந்து உனக்கு சொல்லித் தருவதை என்னவென்று நீ தெளிவாக தெரிந்து கொள்ளத்தானே போகின்றாய். அதனால் எதற்கும் மனது கலராமல், எதற்கும் உன் மனதில் இருக்கின்ற துன்பங்களை வெளிக்கொண்டு வராமல் நீ கொஞ்சம் தைரியமாக எதிர்த்து நின்று பார். வருகின்ற வினைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். அதிலும் குறிப்பாக இந்த வராகி என்னுடைய பாதத்தினை எப்பொழுதுமே என் பிள்ளை தொட்டு வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். இன்று இந்த தாயானவள் கொண்டு வந்த சிகப்பு கயிறையும் நீ தொட்டிருக்கின்றாய். அப்படியானால் உன் வெற்றியின் அடுத்த படியில் நீ நிற்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ வேண்டியதை எல்லாம் பெறுவதற்கு தயாராகி விட்டாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். எப்பொழுதும் நீ கேட்டது எல்லாம் இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதனை உணர்ந்து புரிந்து நடந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என்றும் நான் இருக்கிறேன் உன்னோடு. இந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் நான் எப்பொழுதுமே தெளிவாக ஒப்படைக்கிறேன். நம்பிக்கையோடு இருந்துவிட்டால் வெற்றி என்றுமே உனதாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் என் பிள்ளைக்கு தொடங்கிவிட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் முழுமையாக உன்னை வந்து சேர்ந்து விட்டது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.